எல்லாருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்தில் எந்த காலகட்டத்தில் முன்னேற்றம் அதிகமாக இருக்கிறது, உங்களுக்கு எப்போது யோகம் செயல்படுகிறது, உங்களுக்கு எப்போது வெற்றி, உங்கள் வாழ்க்கையில் எப்போது திருப்புமுனை உருவாகுது, அது நன்மையாக இருக்குது, அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒருவருக்கு வாழ்க்கையில் எந்த நேரத்தில் அதிக வெற்றிகளை தருகிறது, உங்களுக்கு பகலில் வெற்றி அதிகமாக தருகிறதா அல்லது இரவில் வெற்றி அதிகமாக தருகிறதா? நீங்கள் தேய்பிறையில் பிறந்திருந்தால் உங்களுக்குரிய வெற்றி நேரம், உங்களுக்குரிய வளர்பிறையில் பிறந்திருந்தால் வெற்றி நேரம், இப்படி நிறையா இருக்கிறது. அதில் சின்ன சின்ன ஒரு டிப்ஸாக தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒருவருக்கு லக்னாதிபதி கடக ராசியில் இருந்தாவே வெற்றி. எந்த ராசி எந்த லக்னமாக இருந்துட்டாலும் சரி, கடகத்தில் லக்னாதிபதி அமைந்தாலே அவர்களுக்கு வெற்றி உண்டு. அப்படி அந்த லக்னாதிபதி கடகத்தில் அமர்ந்து அதை சுக்கிரனோ குருவோ பார்த்து விட்டால் மேலும் வெற்றி வாய்ப்பு உண்டு. இதை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டும். அதே போல ஒருவருக்கு 5ஆம் இடத்த அதிபதி 9ஆம் இடத்த அதிபதி யாரோ அந்த கிரகம் லக்னத்தில் அமர்ந்து அந்த லக்னாதிபதி தனுசு சிம்மத்தில் இருந்து விட்டாலும் வெற்றி வாய்ப்பு உறுதி. நிச்சயமா அந்த ஜாதகம் ஜெயிப்பார், தெய்வ அருளால் ஜெயிக்கிறார். எந்த வகையில் அவர் ஜெயிப்பார் அப்படிங்கிற விதிமுறை இருக்கும். சில பேர் தெய்வ அருளால் ஜெயிப்பாங்க, சில பேர் வந்து தாய் தந்தையினுடைய ஆதரவில் ஜெயிப்பாங்க, சில பேர் நண்பர்களுடைய உதவியால் ஜெயிப்பாங்க, சொந்த பந்த ஆதரவில் சில பேர் ஜெயிப்பாங்க, சில பேர் இந்த சமூகத்தால் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்படி எந்த வகையில் ஜெயிக்கிறங்கிறது முக்கியம். ஒருவருக்கு வந்து பார்க்கமேலு லக்னாதிபதி 11 அமைய வேண்டும். அப்படி அமர்ந்து அந்த 11ஆம் இடத்துக்குரிய கிரகம் எந்த கிரகமோ அந்த கிரகம் லக்னத்தில் இடம்பெற வேண்டும். அதை குருவோ சுக்கிரனோ பார்க்க வேண்டும். அப்போது பார்த்து விட்டால் வெற்றி வாய்ப்பு உறுதி உங்களுக்கு. அதனோட தசபதி காலத்தில் நிச்சயமாக நடக்கும் வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு. எதை செய்தாலும் முன்னேற்றம், எதை செய்தாலும் லாபம், பண வரவு அதிகமாக கொடுக்கும், தெய்வ பலத்தையும் அந்த சமயத்தில் கொடுக்கும். ஒரு ஜாதகத்தில் சனி கேது லக்னத்தை தொடர்பு கொண்டால், லக்னத்தில் சனி பகவான் இருக்கார், கேது தொடர்பு கொண்டால் அந்த லக்னத்தை லக்னாதிபதி சிம்மம் தனுசுல இருந்தாலும் சரி அல்லது 5 9 இருந்தாலும் சரி, அவருக்கு தெய்வ பலத்தை கொடுக்கும், ஆனால் வறுமையை கொடுக்கிறது. இதையும் நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டும்.
நீங்கள் ஒரு காரியம் பகலில் செய்கிறீங்க, சூரியன் சுக்கிரன் குரு அந்த பகலுக்குண்டான கிரகம் உதயமாகும் லக்னம் எதுவோ அந்த லக்னத்துக்கு அந்த கிரகங்கள் மறையாமல் இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த மூன்று கிரகங்கள் ஏதாவது ஒரு கிரகம் சரராசியில் வலுவாக இருந்து அந்த லக்னத்துக்கு நல்ல இடமாக இருந்தால் வெற்றி வாய்ப்பு உண்டு உங்களுக்கு. இது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஒரு ஜாதகர் தேய்பிறையில் பிறந்திருக்கிறார். அவர் ஜாதகத்தில் சனி, ராகு, கேது, செவ்வா இந்த கிரகங்கள் 11ஆம் இடத்தை தொடர்பு கொண்டு விட்டால் நிச்சயமாக அவர் வாழ்க்கையில் உயரமான ஒரு பகுதிக்கு வருவார். அவர் ஜாதகத்தில் அந்த வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அது எப்போது நடக்கும்? அந்த தசபுத்தி காலங்கத்தில் நடக்கும். ஆனால் லேசாக வந்துட்டு போவாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோச்சாரத்தில் அந்த கிரகங்கள் உங்கள் லக்னத்தை தொடும்போது அது நடக்கும். அந்த கிரகங்கள் 11ஆம் இடத்தை தொடும்போது அது நடக்கும். இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கு வந்து பார்க்கமேலு வயதும் ஒத்து போக வேண்டும். ஒருவருக்கு வந்து பார்க்கமேலு 17, 29 வயது, 41, 53 வயது நடக்கும்போது 11ஆம் அதிபதியினுடைய தசையோ 5ஆம் அதிபதியினுடைய தசையோ லக்னாதிபதி தசை நடந்தாலும் வெற்றி வாய்ப்பு உறுதி. 9ஆம் அதிபதி தசை நடந்தாலும் வெற்றி உறுதி. ஆனால் 7ஆம் அதிபதி தசை நடந்தால் அதை தடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அது அந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் 7ஆம் அதிபதி எப்படி இருக்கிறாரோ அதை பொறுத்து உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு உண்டு. பகலில் ஒரு காரியம் நீங்கள் செய்றீங்க, சரராசியில் ஒரு கிரகம் ஆட்சியோ உச்சமோ ஏதாவது ஒரு கிரகம் நீங்கள் பகலில் இருக்கணும். அது மிக மிக முக்கியமாக சூரியனோ சுக்கிரனோ அல்லது குருவோ இவர்கள் யாராவது உச்ச ஆட்சி பெற்றுவிட்டால் அல்லது சரத்தில் இருந்து இந்த மூவரும் சரத்தில் இருந்து அது அந்த லக்னத்துக்கு உதயமாக லக்னத்துக்கு நல்ல இடமாக இருந்தால் 100% வெற்றி உறுதி. அந்த நேரத்தில் ஒரு காரியம் நீங்கள் செஞ்சீங்கன்னா. ஒருவருக்கு வந்து பார்க்கமேலு இரவு நேரத்தில் சந்திரன் 11ஆம் இடத்தில் அமர்ந்து அதை குரு பார்க்க வேண்டும். அந்த 11ஆம் வீட்டாதிபதி அந்த உதயமாகும் லக்னத்தில் இருக்க வேண்டும் அல்லது அந்த லக்னாதிபதியுடன் சேர்க்கை பெற வேண்டும். அப்படி இருந்தால் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு உறுதி. அந்த இரவு நேரத்தில் செய்ய காரியங்கள். திரராசி வலுவாக இருக்க வேண்டும். ஒரு ஜாதகத்தில் திரராசி ரொம்ப ரொம்ப முக்கியம். திரராசி வலுவாக இருக்க வேண்டும்.
ஒரு நேரத்தில் ஒரு காரியம் நம்ம செய்கிறோம், அது 100% அது நடக்கணும்னா திரராசியில் வலுவான கிரகம் அமைய வேண்டும். அது உதயமாக லக்னத்துக்கு அது நல்ல இடமாக இருக்க வேண்டும். குரு பகவான் திரராசியில் இருக்க வேண்டும். அந்த உதயமாக லக்னத்துக்கு அது நல்ல இடமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அவர் செய்யும் காரியம் வெற்றி 100% உண்டு. ஆனால் ஆரம்பத்தில் வெற்றியை தராது, பிற்பகுதியில் வெற்றியை தருவதற்கு வாய்ப்பு உண்டு. உங்க ஜாதகத்தில் 11ஆம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் லக்னாதிபதி 11 இருந்து பரிவர்த்தனை பெற்றுவிட்டாலும் வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு உண்டு, முன்னேற்றம் உண்டு. அதனுடைய தசபுத்தி காலத்தில் நிச்சயமாக. லக்னம் லக்னாதிபதியே குரு சுக்கிரன் குரு சூரியன் தொடர்பு கொண்டாலும் முன்னேற்றம் உண்டு, நீங்க ஜெயிப்பீங்க அதனுடைய தசபுத்தி காலத்தில். 5 9ஆம் அதிபதி யாரோ உங்க லக்னத்துக்கு அந்த கிரகம் கோச்சாரத்தில் உங்க லக்னத்தை தொடும்போது, லக்னாதிபதி தொடும்போது உங்களுக்கு முன்னேற்றமான அமைப்பு உண்டு கோச்சாரத்தில். ஆனால் அது கடைசி வரைக்கும் நிலைக்காது, ஒரு மாதம் 2 மாதம் மட்டுமே இருக்கும். சில பேருக்கு குரு பகவான் 5ஆம் அதிபதியாக வருவார், ஒரு வருஷம் வரைக்கும் நீடிக்கும் அந்த யோகம். அப்படிப்பட்ட அமைப்பு இருக்கிறது. உங்க ஜாதகத்தில் 11ஆம் அதிபதி யாரோ அவர் கோச்சாரத்தில் குருவுடன் இணையும் போது நல்ல விஷயங்கள் நடக்கும் உங்களுக்கு. நன்மையான நேரம் அந்த நேரம், வெற்றி வாய்ப்பை தரக்கூடிய நேரம். ஒரு ஜாதகத்தில் ஜென்ம லக்னம் எதுவோ அந்த லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி வலுவாக இருந்து விட்டால் முன்னேற்றமான வாழ்க்கை உங்களுக்கு உண்டு. 4ஆம் அதிபதி பலவீனமாக வந்துடக்கூடாது. லக்னாதிபதி 4ஆம் அதிபதியும் பலம் பெற்று விட்டாலே உயர்தனமான அமைப்பு உண்டு அவங்க வாழ்க்கையில். ஒன்று நாளும் பரிவர்த்தனை அடைஞ்சு விட்டாலே நிச்சயமாக அவர் ஜெயிக்கிறாங்க. செல்வாக்கு உண்டு, செல்வம் உண்டு, சொத்து சோகங்கள் அதிகமாக ஏற்படுகிறது. 4ஆம் இடத்த அதிபதி லக்னத்துக்கு வந்து விட்டால் சொத்துக்கள் இவரை தேடி வருகிறது. அதை குரு பார்த்து விட்டால் சொத்துக்களால் எந்த வில்லங்களும் கிடையாது. அந்த சொத்துக்கள் பல தலைமுறைக்கு நிலைக்கும். லக்னாதிபதி 4ஆம் இடத்துக்கு போய்விட்டால் சொத்தை தேடி இவர் போகிறார். அங்கே சனி கேதுவுடன் இணைந்து விட்டால் அந்த சொத்துல வில்லங்க வருகிறது. இப்படி பலன் சட்டு சட்டுன்னு எடுக்க வேண்டும். 4ஆம் இடம் ஒருவருக்கு சரராசியாக இருக்க வேண்டும். அதில் ராகு இருந்து விட்டால் சொத்து நிலை பெறாது. அந்த ராகுவை செவ்வாய் பார்த்தாலும் பாவகரங்கள் தொடர்பு விட்டால் அந்த சொத்து நிலையில்லாமல் போடுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த 4ஆம் அதிபதியும் பலவீனப்பட்டு 4ஆம் இடமும் பலவீனப்பட்டால் ஒருவருக்கு அது சரராசியாக இருந்தால் சொத்து நிலைக்காது. சரங்கிறது ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி.
ஒருவருக்கு முன்னேற்றமான அமைப்பு 1 4ஆம் அதிபதிகள் சிம்மம் தனுசுல இருந்துட்டாலும் முன்னேற்றம் உண்டு அவர்களுக்கு. உங்கள் லக்னாதிபதி கடக ராசியில் இருந்து விட்டாலே பல வகையான முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். பல முன்னேற்றம் உங்களுக்கு வந்து அடையும். உங்கள் ஜாதகத்தில் வந்து போகும். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்பப்போ வந்து வந்து போகும். லக்னா எந்த ராசி எந்த லக்னமாக இருந்துட்டாலும் சரி, லக்னாதிபதி கடகத்தில் இருந்து விட்டாலே என்னென்ன யோகா அனுபவிக்கணுமோ எல்லாம் உங்களை தட்டி எழுப்பி கொண்டு போகும். ஆனால் அது நிலைக்குமா நிலைக்காதா அந்த யோகங்கள்லாம் அப்படின்னு உங்கள் ஜாதகத்தை பார்க்க வேண்டும், மற்ற கிரக நிலையை பார்க்க வேண்டும். லக்னாதிபதி விருச்சிகத்தில் இருந்து விட்டால் பலவிதமான கஷ்டங்களையும் கொடுக்கும், பலவிதமான மறைமுக யோகத்தையும் கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும். லக்னாதிபதி விருச்சிகத்தில் இருந்தால் திடீர் முன்னேற்றம் ஏற்படும். மறைமுக வழி சொத்துக்கள், மறைமுக யோகங்கள், மறைமுக பணம் இதெல்லாம் விருச்சிக ராசி கொடுக்கும். எதிரிகளால் செய்யப்படும் சூழ்ச்சிகளை கண்டறியக்கூடிய வலிமை அந்த விருச்சிக ராசியில் இருக்கிறது. லக்னாதிபதி விருச்சிகத்தில் இருந்தால் கண்டுபிடிச்சிருவாங்க. லக்னாதிபதி விருச்சிகத்தில் இருந்தால் அவர் எதிரிகளால் பெரிய கஷ்டத்தை கொடுத்தாலும் அந்த எதிரியுடைய சூழ்ச்சியை தெரிந்து அதை முறியடிக்க பார்ப்பார். உங்கள் உதயமாக லக்னம் எதுவோ, ஒரு நேரத்தில் ஒரு காரியம் செய்றீங்க, அந்த உதயமாக லக்னம் எதுவோ அந்த லக்னமும் உங்களோட ஜென்ம லக்னமும் 6 8 12 வந்து 6 8 தசபுத்தி நடந்து அந்த 6 8க்கு தசபுத்திக்கு உண்டான கிரகம் உதய லக்னத்தில் இருந்து சம்பந்தம் பெற்று விட்டால் அந்த காரியம் நடக்காது, தோல்வியில் முடியும். கவனமாக இருக்கணும். ஒருவருக்கு முன்னேற்றம். லக்னத்தை சூரியன் குரு சந்திரன் சுக்கிரன் தொடர்பு கொண்டு விட்டாலும் எப்படி முன்னேற்றம் உண்டு. அது எந்த ராசி எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் சுப கிரகங்கள். லக்னத்தை பார்ப்பது நிச்சயமாக ஒளி கிரகங்கள் பார்ப்பது ஒரு முன்னேற்றம் தரும். ஒருவருக்கு சனி கேது விருச்சிகத்தில் இருந்து விட்டால் தெய்வ பலம் அதிகமாக இருக்கும், சொல்வாக்கு பலிதம் ஏற்படும். ஆனால் அவர் வறுமையாக இருப்பார். ஒருவருக்கு லக்னாதிபதியும் 9 10 11ஆம் அதிபதியும் இந்த லக்னாதிபதியோட தொடர்பு ஏற்படணும். இந்த 3 பேர் 9 10 11 லக்னாதிபதி தொடர்பு ஏற்படணும். அல்லது இந்த லக்னாதிபதி இந்த 3 பேர்த்தோட தொடர்பு அதிகம் பெற்று கடகம் விருச்சிகத்தில் இருந்து விட்டால் நிச்சயமாக 100% அவர் முன்னேறுவார், முன்னேற்றம் உண்டு.
ஒரு ஜாதகத்தில் இரவு நேரத்தில் ஒரு காரியம் செய்கிறீங்க, சரராசியில் ஒரு கிரகம் உச்சமோ ஆட்சியோ பெற்றுட்டால் அது அந்த லக்னத்துக்கு வலுவான கிரகமாக அமைப்பு இருந்து விட்டால் லக்னத்துக்கு மறையாமல் இருக்கணும் அந்த கிரகம். அது அந்த உதயமாக லக்னத்துக்கு அந்த லக்னாதிபதியும் மறையாமல் இருக்க வேண்டும். அப்படி இருந்து விட்டால் அந்த இரவில் செய்யும் காரியம் வெற்றி 100%. நமக்கு பஞ்சபட்சியில் எப்போது வெற்றி ஏற்படுகிறது, எந்த நேரம் காலகட்டத்தில் வெற்றி ஏற்படுகிறது அப்படிங்கிற விதிமுறை நிறைய இருக்கிறது. போக போக அதையும் நம்ம பார்க்கலாம். வளர்பிற நேரத்தில் ஒருவர் வந்து பார்க்க மேலு லக்னத்துக்கு வளர்பிறையில் பிறக்க வேண்டும். லக்னத்துக்கு 11இல் சந்திரன் குரு தொடர்பு பெற்று விட்டால் அந்த 11ஆம் இடத்தில் இவர்கள் இருவரும் தொடர்பு ஏதாவது ஒன்று இருக்கணும். லக்னத்துக்கு 11இல் சந்திரன் இருக்க வேண்டும், அல்லது குரு இருக்க வேண்டும், அல்லது சந்திரன் குருவோட நட்சத்திரம் இருக்க வேண்டும், குரு சந்திரன் நட்சத்திரம் இருக்க வேண்டும். இப்படி ஏதாவது ஒரு தொடர்பு அந்த 11ஆம் இடத்தில் குரு சந்திரனுக்கு ஏற்பட வேண்டும். அவர் வளர்பிறையாக பிறந்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேறுவது உறுதி, அவர் ஜெயிப்பது உறுதி, வெற்றி வாய்ப்பு அவரை தேடி வரும். ஆனால் அந்த சமயத்தில் சிறு பிரச்சனைகள், கௌரவ இழப்பு ஏற்படும். அதையும் நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அது விருச்சிக ராசியாக இருந்தால் கட்டாயம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. உங்களுடைய லக்னாதிபதி மேசத்தில் இருந்தாலும் வாகன யோகம் உங்களுக்கு உண்டு, முன்னேற்றமான அமைப்பு உண்டு. லக்னாதிபதி உங்களுக்கு மேச ராசிக்கு போயிட்டாவே ஒரு தலைமை பொறுப்பு உங்களுக்கு தேடி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வாகன யோகங்கள் உண்டு. ஒரு கௌரவ அந்தஸ்துக்கு நீங்கள் போருவது உறுதி. அதை குரு பார்த்து விட்டால் நிச்சயமாக அது நடந்துடும். சுக்கிரன் பார்த்து விட்டால் அது நிச்சயமாக நடந்துடும். சந்திரன் ஒளிகிரகமான சந்திரன் பூர்ண சந்திரனாக இருந்தாலும் நிச்சயம் வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் அது நடக்கும். லக்னாதிபதி மேசராசியில் இருப்பது நிச்சயமாக முன்னேற்றம் தரும். அவர் வாழ்க்கையில் கீழே வரமாட்டார், என்றைக்குமே உயர்தரமாக இருப்பார் லக்னாதி மேசத்தில் இருந்தால். ஆனால் அது அந்த கிரகம் அந்த மேசத்துக்கு உண்டான இடம் அந்த லக்னத்துக்கு எந்த இடமும் பார்க்க வேண்டும். அதுதான் மிக மிக முக்கியம். மேசத்தில் கிரகம் இருந்தால் 100% வெற்றி, அது எந்த வாய்ப்பும் இல்லை, மாற்றமே இல்லை. ஆனால் அது எந்த அளவுக்கு பலமாக இருக்கிறது, அந்த இடம் அந்த லக்னத்துக்கு எந்த பலம் அமைப்பு இருக்கிறது, அதையும் பார்த்தால் மேலும் யோகத்தை சொல்லிவிடலாம். நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஒரு ஜாதகத்தில் வயது யோகம்னு இருக்குது. ஒருவருக்கு யோக தசை புத்தி நடந்து இந்த வயது ஒத்து போகும் மேலும் அதிக யோகங்களை கொடுக்கிறது.
இதையும் பார்க்க வேண்டும். ஜென்ம ஜாதகத்தில் நட்சத்திராதிபதியும் ராசியாதிபதியும் லக்னாதிபதியும் சிம்மம் தனுசில் இருந்து விட்டாலே வெற்றி வாய்ப்பு உறுதி. மேசத்திலிருந்து லக்னாதிபதி ராசியாதிபதி நட்சத்திராதிபதி மேசத்தை தொடர்பு கொண்டு குரு சுக்கிரன் வளர்பிறை சந்திரன் புதன் சம்பந்தப்பட்டாலும் முன்னேற்றம் உண்டு. நிச்சயமாக உங்களுக்கு எதிர்காலம் சிறப்பாக இருக்கிறது. ஒரு ஜாதகத்தில் 5 9ஆம் அதிபதிகள் சிம்மம் தனுசில் இருக்குது. அது எந்த ராசி எந்த லக்னமாக வேணா இருக்கட்டும். 5 9ஆம் அதிபதி யாரோ அந்த கிரகம் சிம்மம் தனுசுவை பெறுவது தெய்வம் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் தெய்வத்தை வழிபட்டாலும் வழிபடாலும் தெய்வம் உங்களுக்கு பக்க பலமாக இருக்கிறது. இது உறுதியாகவே சொல்லலாம். லக்னாதிபதி 4ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி தொடர்பு. இது எங்கே தொடர்பு இருக்க வேண்டும்? கடகத்தில் தொடர்பு ஏற்பட்டால் வெற்றி உறுதி. உங்கள் லக்னாதிபதி 6ஆம் இடம் பலவீனப்பட்டு உங்கள் லக்னாதிபதி ரொம்ப பலவாக இருந்து விட்டால் நீங்கள் ஜெயிப்பது உறுதி. ஏன்னா எதிரி ஸ்தானம் வலுக்கக்கூடாது, ஒரு அளவுக்கு தான் வலுக்கணும். லக்னத்தை விட எதிரி ஸ்தானம் வலுக்கக்கூடாது. லக்னத்தை விட 8ஆம் இடம் குறைவாக இருந்தால் நீங்கள் ஜெயிப்பது உறுதி. லக்னத்தை விட 12ஆம் இடம் குறைவாக பலம் இருந்தால் நீங்கள் ஜெயிப்பது உறுதி. ஆனால் ஐயான சையான போகஸ்தான் அது கொஞ்சம் பலம் பெறுவது நன்மையே. ஒரு ஜாதகத்தில் 9, 10, 11ஆம் இடம் எந்த இடமாக வருகிறதோ அதில் அஷ்டவர்க்க பரலில் அதிக பரல் இருந்தால் உங்களுக்கு வெற்றி உறுதி. எந்த கிரக அமைப்பும் பார்க்க வேண்டாம். 9, 10, 11ஆம் இடம் அதிக பரல் இருந்தால் உங்களுக்கு வெற்றி உறுதி. லக்னாதிபதி எந்த ராசியில் இருக்காரோ அந்த ராசியில் அதிக பரல் இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி உறுதி. கும்ப ராசியில் அதிக பரல் இருந்து அதை சூரியன் குரு பரல் அதிகமாக அங்கே இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி உறுதி. இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸாக தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். ஒருவருக்கு லக்னத்தை விட 6, 8, 12ஆம் இடம் பரல் கொஞ்சம் குறைவாக இருந்து விட்டால் அந்த ஜாதகம் ஜெயிக்கும் ஜாதகம் உறுதியாகவே சொல்லலாம். ஜாதகம் எப்படி இருந்துட்டாலும் சரி, ஒரு 6, 8 அதிபதியுடைய தசபுத்தி நடக்குது, அது கொஞ்சம் மோசமாக இருந்துட்டாலும் அந்த ஜாதகம் ஜெயிக்கக்கூடிய ஜாதகம். ஒரு ஜாதகத்திலே அந்த லக்னத்துக்கு நல்லா கவனமாக எடுத்துங்க, 6, 8 அதிபதி நன்மையும் செய்வார். ஆனால் அந்த லக்னத்துக்கு 6, 8 அதிபதி கெடுதல் செய்வார். ஆனால் ரெண்டாம் இடத்துக்கு அவர் நன்மை செய்வார். ரெண்டாம் இடத்துக்கு ஐந்தாம் அதிபதியாக வருகிறார். அப்போது அந்த ஆறாம் இட அதிபதி இரண்டாம் இடத்துக்கு நன்மை செய்வார். ஆனால் உங்கள் லக்னத்துக்கு உங்களுக்கு கெடுதல், உங்கள் குடும்பத்துக்கு நன்மை.
இதை நம்ம பார்க்க வேண்டும், தனிப்பட்டு பார்க்க வேண்டும், குடும்பத்துக்கும் பார்க்க வேண்டும். இது எப்படி இருக்கிறது, யாருக்கு நன்மை? ஒரு குடும்பத்தில் 5 பேர் இருக்கிறாங்க, அந்த 5 பேர்த்துக்கு யாருக்கு தெய்வ பலம் அதிகமாக இருக்குது, யாருக்கு பணம் பலம் அதிகமாக இருக்குது, யாருக்கு செல்வாக்கு அதிகமாக இருக்குது, யாருக்கு உடல் நல பரிபூர்ணமாக பலமாக இருக்கிறது, யாருக்கு அந்த குடும்பத்தில் உடல்நிலை குறைவாக இருக்கிறது, எப்படி நம்ம பார்க்குறோமோ அதே போலதான் ஜாதகத்தில் முன்னேற்றம் தரக்கூடிய கிரகம் எந்த கிரகம் வலுவாக இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க வேண்டும். அதுக்கு நமக்கு அந்த கிரகம் நமக்கு நன்மை செய்கிறதா என்றும் பார்க்க வேண்டும். ஒரு ஜாதகத்தில் நன்மையோ தீமையோ எது எப்படி இருந்துட்டாலும் சரி, லக்னாதிபதி செவ்வாய், நம்ம லக்னாதிபதி யாரோ அந்த கிரகமும் செவ்வாயும் ஒன்று கூடி கும்பத்தில் இருந்து விட்டால் ஜெயிப்பது உறுதி. இது எந்த ஜாதகமாக இருக்காட்டும் எந்த லக்னமாக இருந்துட்டாலும் சரி, அதை குரு பார்த்து விட்டாலும் சுக்கிரன் தொடர்பு கொண்டு விட்டாலும் அல்லது வளர்பிறை சந்திரன் தொடர்பு கொண்டு விட்டாலும் நிச்சயமாக அந்த ஜாதகம் உயரும், மேலோங்கி வரும் அந்த ஜாதகம், அவர் ஜெயிப்பது உறுதி. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. 5ஆம் இடத்த அதிபதி 9ஆம் இடத்த அதிபதி யாரோ உங்க லக்னத்துக்கு கும்பத்தில் இருந்தால் அடிக்கடி வந்து பார்க்க மேலு கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபட்டால் உங்களுக்கு நன்மை. கோயில் சம்பந்தப்பட்ட இடம் அந்த கும்பம், கோபுரம் சம்பந்தப்பட்ட இடம் கும்பம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசியில் ஏதாவது ஒரு வலுவான கிரகங்கள் இருந்தாலும் பார்த்தாலும் பூசாரி, ஐயர் சம்பந்தப்பட்டது, கோயில் பூசாரிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமைப்பு, வேதங்கள் ஓதுவது, மந்திரங்கள் ஓதுவது, ஜோதிட சம்பந்தப்பட்டது, ஆன்மீக சம்பந்தப்பட்டது நிறைய பேர் இருப்பாங்க. இந்த சிம்மம், கடகம், தனுசு, கும்பம், மேசம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு உருவாகும். இதெல்லாம் நிறையா விஷயங்கள் இருக்கிறது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் இதை பற்றி நம்ம பேசலாம். ஒருவருக்கு லக்னாதிபதி கடகத்தில் இருந்தால் வெற்றி உறுதி. கடக சந்திரன் அந்த லக்னத்துக்கு மறையாமல் இருந்தால் 100% வெற்றி உறுதி. ஒரு லக்னத்தை எந்த லக்னத்தில் பிறக்கிறாரோ அந்த லக்னமும் அந்த லக்னாதிபதியும், அந்த லக்னத்தை பிறக்கிறாரோ அந்த லக்னமும் லக்னாதிபதியும் அந்த வீட்டின் உச்சாதிபதியும் மிக மிக முக்கியம். ஒரு லக்னத்தில் ஒருவர் பிறக்கிறார், அந்த வீட்டின் லக்னாதிபதி யாரோ அந்த கிரகமும் அந்த வீட்டின் உச்சாதிபதியும் ஒன்றுக்கொன்று சஷ்டங்கமாக இருந்து சனி கேதுவுடைய தொடர்பு பெற்றுவிட்டால் முன்னேற்றம் இல்லாமல் போய்விடும். அது கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டும்.
லக்னம் எந்த லக்னத்தில் பிறக்கிறாரோ அந்த லக்னத்தினுடைய உச்சாதிபதியும் ஆட்சி அதிபதியும் மேசம் சிம்மம் தனுசுல இருந்து விட்டாலும் அவருக்கு முன்னேற்றம் உண்டு. லக்னாதிபதி யாரோ அந்த கிரகமும் அந்த வீட்டின் உச்சாதிபதியும் கும்பத்தில் இருந்தாலும் முன்னேற்றம் உண்டு. லக்னாதிபதி யாரோ அந்த வீட்டின் உச்சாதிபதி ஆட்சி அதிபதியும் கடகத்தில் இருந்தாலும் முன்னேற்றம் உண்டு. அடுத்தடுத்த வீடியோவில் மீண்டும் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.